முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டிமன்றம் அப்படிங்கிறது சமூக சீர்திருத்தத்திற்காகவும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் பயன்பட்டுச்சுங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டிமன்றம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொழுதுபோக்கு அப்படிங்கிற ஒரு அம்சத்தை தெருக்கூத்து மாதிரி ஆக்கிட்டாங்க சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரத்தில். ஏன்னா இரு பொருள் படக்கூடிய ஆபாசமான வார்த்தைகளை மறைமுகமாக பேசுவதுதான் பெரும்பாலான பட்டிமன்றங்கள் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்க.
இரட்டை அர்த்தங்கள் வசனங்கள்லாம் பேசுறது.
இரட்டை அர்த்தத்தில். ஏன்னா இன்னைக்கு எப்படின்னு கேட்டீங்கன்னா ரசிகர்களுடைய மனநிலைக்கு ஏற்ப இன்னைக்கு பல நடுவர்கள் வந்து பட்டிமன்றத்தை நடத்திட்டு இருக்காங்க. மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை கொண்டு வரணும், புரட்சியை கொண்டு வரணும், தமிழ் வளர்ச்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து இன்னைக்கு பட்டிமன்றம் சார்ந்து நிறைய இடங்கள் இல்லைங்க சார்.
ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கொள்கிறேன். பேச்சாளர்களுடைய பலவீனங்களை நாங்களே அதாவது ஒரு பழமொழி சொல்லுவார்கள், தன்னுடைய பல்லை தானே குத்தி கொண்டது போல நிறைய பலவீனங்களை சொன்னார்கள். அனிதா அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு கருப்பு என்பதால் ஒதுக்கினார்கள் என்றார்கள். ஜாதியை பற்றி சொன்னார்கள், குடும்ப சிக்கலை எல்லாம் சொன்னார்கள். அதாவது கொச்சைப்படுத்தக்கூடாது, தயவு செய்து இதை அரங்கத்திற்கு கொண்டு வர வேண்டாம், நமக்குள்ளே பேசுவோம். நீங்கள் சில ஊரில் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை, நீங்கள் இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் இருங்க. பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு சங்கம் வச்சு தலைவராக இருக்கீங்க.
ஆமாம்
அவங்க அவங்களுடைய குறைகளை ஒரு இடத்துல உங்ககிட்ட சொல்லியிருக்காங்க. இந்த மேடையில் சொன்னாங்கன்னு எடுத்துக்காதீங்க.
ஆமாம்,
இந்த குறையை எப்படி நிவர்த்தி பண்ணணுங்கிறதா உங்களுடைய வேலையை தவிர அதை பேசாதீங்க, பதிவு பண்ணாதீங்கன்னு சொன்னீங்கன்னா அது சங்கம் வச்சுக்கிறதுக்கு வேலையே இல்லை.
அதை ஆமாம்.
அப்போ
நான் ஒரு கலப்பு திருமணம் செய்தவன், ஜாதி ஒற்றுமை கல்யாணம் செய்தவன். என்னுடைய பட்டிமன்ற குழுவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஜாதி துவேஷமே கிடையாது.
நீங்கள் சரியாக நடந்துக்கிட்டீங்கன்னு சொல்றதுல நியாயம் இருக்குது. எல்லாரும் சரியாக நடந்துப்பாங்க நீங்கள் எப்படி சொல்ல முடியும்?
எல்லோரும் சரியாக நடக்க வேண்டும் என்று சட்டம் சொல்ல முடியும்.
பொறுப்பு கையில் இருக்கும்போது நாம் என்ன செய்கிறோன்னு ஒன்று இருக்குல்ல. If you have a power use for poor. நம்ம ஏன் சொல்கிறோன்னா, நம்மக்கிட்ட அதிகாரம் இருக்கும்போது மட்டும்தான் நாம் பல பேருக்கு நல்லதை செய்ய முடியும்.